எல்லோருக்கும் வணக்கம். ஒப்பிலியப்பன் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே இருக்கிறது. இது நூற்றி எட்டு Divya தேசங்களில் பதிமூணாவது Divya desam. இதை தென் திருப்பதி என்றும் அழைப்பார்கள். நூற்றி எட்டு Divya தேசங்களில் இத்தலத்தில் மட்டும் பெருமாளுக்கு உப்பில்லா நிவேதனம் செய்யப்படுகிறது. இங்குள்ள மூலவரின் பெயர் ஒப்பிலியப்பன் அல்லது திருவிண்ணகரப்பன். உற்சவர் பொன்னப்பன், தாயார் பூமாதேவி. தீர்த்தம் அகோத்திர புஷ்கரணி. ஆகமம் வைகானசம். விமானம் சுத்தானந்த விமானம். இங்கு திருமங்கையாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். தாயாரின் அவதார தலமாக இத்தலம் போற்றப்படுகிறது. இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். ஒரு சமயம் திருமகளின் அம்சமான பூமாதேவி திருமாலிடம் பேசினாள். எப்போதும் மகாலட்சுமியை மார்பில் தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், எனக்கு அந்த பாக்கியம் வேண்டும் என்று கேட்டாள். திருமாலும் அவளிடம் சொன்னார், விரைவில் நீ பூலோகத்தில் ஒரு ரிஷியின் மகளாக திருத்துழாய் என்ற பெயருடன் அவதரிக்கப் போகிறாய். அப்போது உனக்கு அந்த பேறு கிடைக்கும் என்று கூறினார். அந்த சமயத்தில் மிருகண்டு மகரிஷியின் மகனான மார்க்கண்டேய மகரிஷி மகாலட்சுமி தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று தவம் இருந்தார். அப்போது பூமாதேவி குழந்தை வடிவில் ஒரு துளசி செடி அருகே இருப்பதை பார்த்தார். லக்ஷ்மியின் அம்சமாக குழந்தை இருப்பதால் குழந்தைக்கு திருத்துழாய், திருத்துழாய் என்றால் துளசி என்று அர்த்தம். அவளுக்கு அந்த பெயரிட்டு வளர்த்து வந்தார். தக்க வயது வந்ததும் திருமால் ஒரு முதியவர் போல் வேடமிட்டு முனிவரிடம் பெண் கேட்டார். அப்போது மார்க்கண்டேய மகரிஷி சிறிய பெண் என்பதால் தன் மகளுக்கு உணவில் சரியாக உப்பு போட்டு கூட சமைக்கத் தெரியாது என்று கூறினார். உப்பில்லாத சமையலாக இருந்தாலும் பரவாயில்லை என்று கூறினார் முதியவர். திருத்துழாயை மணமுடித்து செல்வேன் என்று கூறினார். வந்திருப்பது திருமால் என்பதை ஞான திருஷ்டியில் அறிந்த முனிவர் மகளை திருமாலுக்கு மணமுடித்து கொடுத்தார். உப்பில்லாத உணவை உண்பதற்கு ஒப்புக்கொண்டதால் உப்பிலியப்பன் என்றும், ஒப்பில்லாத பெருமை உடையவர் என்பதால் ஒப்பிலியப்பன் என்றும் பெருமாள் அழைக்கப்படுகிறார். அத்துழாயான துளசி தேவியை திருமால் தனக்கு மாலையாக ஆக்கிக் கொண்டார். இதனால் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றப்படுகிறது. திருவோண நட்சத்திரத்தின் மகிமையை பார்ப்போம். மார்க்கண்டேய மகரிஷியிடம் பெண் கேட்டு திருமால் வந்தது பங்குனி மாத திருவோண தினம்.
திருமணம் நடைபெற்றது ஐப்பசி மாத திருவோண தினம். இதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு மாத திருவோண தினத்தில் திருமால் சந்நிதியில் சாம்பிராணி தூபம் காட்டப்பட்டு அகண்ட தீபம், வால் தீபம் ஏற்றப்படுகிறது. திருவிளக்கில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். ஆவணி திருவோண தினத்தில் காலையில் கருட வாகனத்தில் எழுந்தருள்வார் பெருமாள். அதுவே உதய கருட சேவையாகும். பகவத்கீதையில் Krishna பரமாத்மா இவ்வாறு கூறியிருக்கிறார். தன்னை சரணடைபவர்களை எப்போதும் காப்பதாக உறுதியளிக்கிறார். இத்தல பெருமாள் யாருக்கும் ஒப்பில்லாமல் உயர்ந்திருப்பவர் என்ற பொருளில் நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அதில் மகிழ்ந்த பெருமாள் திருவிண்ணகரப்பன், அதாவது மூலவர், பொன்னப்பன் உற்சவர், மணியப்பன், என்னப்பன், மூத்தப்பன் என்று ஐந்து கோலத்தில் நம்மாழ்வாருக்கு காட்சி கொடுக்கிறார். ஒருபோதும் தன் மகளை விட்டு பிரியக்கூடாது என்று மார்க்கண்டேய மகரிஷி திருமாலை கேட்டுக்கொண்டதால் பெருமாள் பிராட்டியை பிரியாமல் இருப்பார். பெருமாளுடன் இணைந்து தாயார் பவனி வருவது இன்றும் நடைபெறுகிறது. இந்த கோவில் ராஜகோபுரம் கிழக்கு பார்த்தவாறு ஐந்து நிலைகளுடன் இருக்கிறது. வெளிப்பிரகாரத்தில் தெற்கு புறத்தில் என்னப்பன் சந்நிதி இருக்கிறது. வடக்கு பகுதியில் மணியப்பன் சந்நிதி, அர்த்த மண்டபத்தின் முற்புறத்தில் தேசிகர் சந்நிதி, நடுவான மண்டபத்தில் கருடன் சந்நிதி, மகா மண்டபத்தில் ஸ்ரீராமானுஜர், ஆழ்வார்கள், ஆஞ்சநேயர், ராமர் சந்நிதிகள் இருக்கிறது. இத்தலத்தில் பிராட்டி பெருமாளுக்கு வலது புறத்தில் இருப்பது தனி சிறப்பு. மேலும் இத்தலத்தில் அனைத்து நெய்வேத்தியங்களையும் உப்பில்லாமலேயே தயாரிக்கப்படுகின்றன. மார்க்கண்டேய மகரிஷி வழிபட்ட தலம் என்பதால் இத்தலத்தில் ஆயுள் விருத்தி கிடைக்கும். இங்குள்ள அகோத்திர புஷ்கரணி தீர்த்தத்தில் இரவு பகல் என்று எந்த நேரத்திலும் நீராடலாம். அதற்கு பெயர் பகலிரா பொய்கை என்ற அர்த்தம். புரட்டாசி, ஐப்பசி, பங்குனி பிரம்மோற்சவங்களில் பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம், ஆராதனைகள் நடைபெறுகிறது. அன்றைய தினத்தில் பல்வேறு வாகனங்களில் பெருமாள் எழுந்தருள்வார். ஸ்ரீராம நவமி உற்சவத்தில், அதாவது பதினோரு நாட்கள் ராமபிரான், சீதா பிராட்டி, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. நிறைவு நாட்களில் மாப்பிள்ளை அழைப்பு, சீதா கல்யாணம், ராமர் கனகாபிஷேகம், பட்டாபிஷேகம், ஆஞ்சநேயர் கனகாபிஷேகம் நடைபெறுகிறது. நாமும் கும்பகோணத்தில் உள்ள ஒப்பிலியப்பன் கோவிலுக்கு சென்று பகவானை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.